Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலியமா உங்ககிட்ட பேச போறாரு. இது உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள். நிச்சயமா இந்த நாள்ல நீங்க வெற்றியை பார்க்க போறீங்க. உங்க தோல்விகள் எல்லாமே மாறி நீங்க வெற்றியை பார்க்க போற அந்த நாள் வந்துடுச்சுங்க. விசுவாசத்தோட இருங்க. உலகத்துல இருக்க நபர்கள், சொந்தக்காரங்க, சுத்தி இருக்கங்க, யாரு என்ன பேசணும் கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்க கூட தான் இருக்காரு. இந்த வார்த்தை மூலியமா உங்களை தேற்றி இன்னும் உங்களை பலப்படுத்துவாரு. இந்த வசனத்தை நான் காண்பித்து கொடுக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாருமா, மகனே மகளே, என் நாமத்துல நீங்க கேட்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு நான் செய்யறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு தராரு. உங்களுக்கு என்னென்ன காரியம் வேணும், உங்களுக்கு என்னென்ன காரியத்தை நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்க, மனுஷனுக்கு தெரியுமா? ஆண்டவருக்கு நிச்சயமா தெரியும். அதை நீங்க ஆண்டவருடைய நாமத்துல நீங்க கேட்கிறீங்களா? நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு செய்வாருங்க. ஆனா நம்ம ஆண்டவருடைய நாமத்துல நம்ம கேட்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எப்படி கேட்கணுன்றத நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நான் நல்லா சூப்பரா படிக்கிறேன் ஸ்கூல்ல. நான் நல்லா படிச்சேன்னா எங்க அப்பா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தந்துருவாருன்ட்டு எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் நல்லா படிச்சு எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன். எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாரு. எனக்கு தெரியும், முன்கூட்டியே தெரியும் நான் நல்லா படிப்பேன். நான் நல்லா படிச்சதுனால எங்க அப்பா எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுப்பாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, விசுவாசம் ஏற்கனவே இருந்ததுனால நான் எங்க அப்பா என்ன கேட்டோன்னு எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. ஆனா அதே போலதான் நம்ம வாழ்க்கையில கூட நமக்கு ஒரு காரியம் இருக்கு, நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா அது நடக்குமா நடக்காதான்னு நிறைய டைம் நமக்கே ஒரு டவுட் இருக்கு. அப்ப எப்படி நம்ம வாழ்க்கையில அது நடக்கும்? நம்ம ஏசப்பா கிட்ட ஒரு விஷயத்த கேட்கும் போது விசுவாசமா கேட்கணும்னு பைபிள் சொல்லுது. நம்ம விசுவாசமா கேட்கிறோமா? ஏதோ எல்லாரும் ப்ரேயர் பண்றாங்க, சர்ச்சுக்கு போக சொல்றாங்க, நானும் சர்ச்சுக்கு வரேன், ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன் ஜெபம் பண்றேன், வாழ்க்கை மாறும்னு நினைக்கிறேன், வாழ்க்கையே மாற மாட்டேங்குது, அப்படியே தாங்க இருக்குது. என் கடன் பிரச்சனைல இருந்து ஒரு விடுதலை எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன், கடன் பிரச்சனையே மாற மாட்டேங்குதுங்க. என்னுடைய படிப்புல நான் முன்னேறல நினைக்கிறேங்க, படிப்புல முன்னேறவும் முடியலங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, வரவே மாட்டேங்குதுங்க. எப்படிதான் இந்த எக்ஸாம்ஸ்ல பாஸ் ஆகுதுன்னு எனக்கே தெரியலங்க. ஏசப்பா நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். நானும் என் வாழ்க்கையில நிறைய முயற்சி எடுத்திருக்கேன். இந்த தொழில நான் எப்படியாவது முன்னேறலான்னு பாக்குறேன், முன்னேறது முடியல. நிறைய மனுஷங்க எனக்கு தடை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி நீங்க புலம்பிக்கிட்டு தானே இருக்கீங்க, நீங்க டவுட்ல தானே இருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என் நாமத்துல கேட்கிறீங்களா, நிச்சயமா நான் உங்களுக்கு செய்வேன். என் நாமத்துல கேட்கிற மகனே மகளே, எல்லா காரியத்தும் உனக்கு நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா நீ என்ன பண்ணணும் தெரியுமா? விசுவாசமா பிரேயர் பண்ணணும், விசுவாசத்தோட இருக்கணும். அநேக நேரங்களே நீ சோர்ந்து போயிடுற, அநேக நேரங்களே நீ ரொம்ப பலவீனத்தோட இருக்கிற அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மள பார்த்தாங்க சொல்றாரு. பைபிள்லயே ஒரு ஸ்டோரி இருக்குங்க. ஒரு அம்மாவுக்கு விதவையா இருக்கிறாங்க. அந்த விதவையான அம்மா போயிட்டு ஒருத்தர்கிட்ட நியாயம் கேட்கறதுக்காக போறாங்க. அந்த நியாயம் கேட்கிற போற பாத்தீங்களா, அந்த ஆளு அவரு பயங்கரமான ஃப்ராடு. அந்த ஆளு வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு நல்லது செய்யணும்னு ஆசையே பட மாட்டாரு. ஏன்னா இந்த அம்மாவுக்கு செஞ்சா எனக்கு என்ன லாபம், நான் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை அப்படியே தட்டி தட்டி விட்டுறாரு. இந்த அம்மாவுக்கு நல்லதே பண்ண மாட்டாரு. எனக்கு இந்த விஷயத்துக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும்னு அந்த அம்மா போயிட்டு அந்த உங்களுக்கு சொல்ற மாதிரி பொண்ணுன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவர்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போய் கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த அம்மா டார்ச்சர் பண்ணும் டார்ச்சர் பண்ணும் இந்த ஆள் வந்து விட்டுட்டே இருக்காரு. ஆனா கடைசியா அந்த அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி அந்த ஆளை ஒரு மாதிரி ஆக்கிச்சு அந்த அம்மா. அப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவுக்குள்ள டார்ச்சர் பண்ணுச்சோ அந்த நினப்பு அந்த ஐயாக்குள்ள போயிட்டு அந்த ஐயா என்ன பண்ணாரு, அந்த அம்மாக்கு இதுல என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி அந்த பிரச்சனையை அந்த ஐயா வந்து தீர்த்து வச்சாரு. ஏன் சொல்றேன்னா, நம்ம ஜபம் எப்படின்னு இருக்கணும்னா, நம்ம ஜபம் வந்து ஒரு நாள் ஜபம் பண்ணா போதாது, ரெண்டு நாள் ஜபம் பண்ணா போதாது, மூணு நாள் ஜபம் பண்ணா போதாது. கர்த்தரிடத்துல பெற்றுக்கொள்ளும் விதமாக நாம் ஜெபிக்கணும். அதாவது பெற்றுக்கொண்டு ஏசப்பா எனக்கு செஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம சாட்சி சொல்ற அளவுக்கு நம்ம விசுவாசமா ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கிற பிள்ளைகளா நம்ம மாறும்போது நிச்சயமா நம்ம லைஃப்ல நம்ம என்னென்ன காரியத்தை பெற்றுக்கொண்டோமோ நம்ம ஜெபத்தின் மூலியமா அதே போல மற்றவர்களை பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம காரணமா இருப்போம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்துல ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு அது கிடைக்கும். நீங்க கிடைச்ச பிறகு மத்தவங்க கிட்ட போய் சொல்லுங்க என் நாமத்தை, ஏசப்பா பத்தி மத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களும் அவங்க வாழ்க்கையில ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. அதே போல நம்ம இன்னைக்கு செய்வோம் நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் விசுவாசிக்கிறேன். நம்ம இந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆண்டவரே, நீங்க ஆண்டவரே எங்க வாழ்க்கையில செய்வீங்க. உங்க நாமத்துல நாங்க ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறுறதுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.